அனைவருக்கும் வணக்கம். சிம்மராசிக்காரர்களுக்கு முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் ஏற்படக்கூடிய அதிரடியான மூன்று மாற்றங்கள் என்ன? அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பதால் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது சிம்மராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் மிகவும் வலுவாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் அவர் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய தருணத்தில் ஏற்படுத்துகிறாருங்க. பொதுவாகவே ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழப்பது அவ்வளவு சிறப்பான நன்மை தரக்கூடிய அமைப்பு இல்லை என்று பார்க்கப்பட்டாலும் கூட அவர் இந்த வேளையில் ஜென்மராசியில் சஞ்சரிப்பதை காட்டிலும் தனஸ்தானம், குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் நுழைவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அதிரடியான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் உறுதியாகவே பல்வேறு விஷயங்களில் மிக சிறப்பான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் பல அதிரடியான மாற்றங்களை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. எனவே நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பல அதிரடியான மாற்றம் உறுதியாக உண்டு. ஏனென்றால் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் மிகவும் அதீதமான மாற்றத்தை பொதுவாகவே அவர் ஆட்சி பலத்தை இழக்கும் போது மூன்று விஷயங்களில் அதிகமாக கவனிக்கலாம். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதி ஆட்சி பலத்தை இழப்பதால் உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல சிரமங்கள் வரலாம். இரண்டாவதாக ஒரு பணியை திட்டமிட்டு செய்து முடிக்க முடியாமல் அலைச்சல் அதிகரிக்கலாம். மூன்றாவதாக அதிகார தோரணையில் நேர்மையாக செயல்பட்டு வந்த சூழலில் நேர்மையாக செயல்பட முடியாமல் போவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மேலும் குறிப்பாக நீங்கள் சொன்னதை மற்றவர்கள் கேட்ட சூழலில் அவர்கள் இந்த வேளையில் கேட்காமல் போவதற்கான சாத்தியக்கூறுகளும் அதீதமாக இருக்கிறது என்பதை சூரியன் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகிறார். எனவே இதுபோன்ற மூன்று விஷயங்களில் சற்று கூடுதல் கவனத்துடன் இருப்பது நிச்சயமாக சிம்மராசிக்காரர்களுக்கு நன்மை நிறைந்தவையாக அமையும். அதே சமயம் ராசியின் அதிபதியான சூரியனுக்கு நட்பு கிரகமாகவும் ராசிக்கு சகாயமானவராகவும் இருக்கக்கூடிய வித்யாகரகரான புதன் சூரியனின் அதிநட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். அவர் இந்த வேளையில் தனாதிபதியாக பார்க்கிறார். அது மட்டுமல்லாது லாபாதிபதியாகவும் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கிறாருங்க. அவர் இந்த வேளையில் உச்சம் பெற்று தனஸ்தானத்தில் வலுவாக வீற்றிருக்கும் போது அவருடன் இணைவதால் உறுதியாகவே மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் இந்த வேளையில் சந்திப்பதற்கான சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் திட்டவட்டமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் எவ்வளவு பெரிய நெருக்கடியாக இருந்தாலும் நன்மை நிறைந்த விஷயங்களாக இருந்தாலும் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் சிறப்பான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உதாரணமாக ஒரு கதை ஒன்றை பார்ப்போம். ஒரு அரசர் இருக்கிறார். அவர் பல ராஜ்யங்களை வென்று மிகுந்த மகிழ்ச்சியுடன் தனது வெற்றியை கொண்டாடி கொண்டிருக்கிறார். அப்போது அங்கு வரக்கூடிய ஒரு அறிஞர் அவர் வெற்றியை கொண்டாடி கொண்டிருப்பதை பார்த்து அரசரிடம் வந்து ஒரு பரிசு ஒன்றை கொடுக்கிறார். ஒரு பெட்டி ஒன்றை கொடுத்து, இந்த பெட்டியை நீ எப்போது மிகவும் சோகத்துடன் இருக்கிறாயோ அப்போது திறந்து பார், இந்த பரிசு அப்போதுதான் உனக்கு கிடைக்கும் என்று சொல்லிவிட்டு செல்கிறாருங்க. இவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் இருக்கக்கூடிய இந்த வேளையில் இப்படி நான் சோகத்துடன் இருக்க வேண்டும் என்று சொல்கிறாரே என்று உடனே அவரை சிறையில் அடைக்க சொல்லி உத்தரவிடுகிறார். இந்த அரசரை விட மிக வலிமை வாய்ந்த அரசர் இவர் நாட்டின் மீது படையெடுத்து இவரை சிறைபிடிக்க போகிறாருங்க. அப்படி இவரை சிறைபிடிக்க போகிறார் என்பது தெரிந்தவுடன் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குகைக்கு சென்று பதுங்குகிறார். அப்போதுதான் இவரிடம் ஒரு அறிஞர் கொடுத்த பரிசை பற்றி யோசிக்கிறார். அதை எடுத்து வந்து அதை திறந்து பார்க்கிறார். அப்படி திறந்து பார்க்கும் போது இதுவும் கடந்து போகும், மாற்றம் ஒன்றே மாறாதது என்று எழுதியிருக்கிறாருங்க. அதை பார்த்தவுடன் இப்போது தோல்வியில் இருந்தாலும் இதுவும் கடந்து போகும், மாற்றம் நிச்சயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் அவர் செயல்பட்டு மீண்டும் அந்த அரியணையை பிடிக்கிறார். பிடிப்பதோடு மட்டுமல்லாது அவர் கைது செய்த இந்த நபரையும் விடுவிக்கிறார். அப்போதுதான் மகிழ்ச்சியை எப்போதும் பெரிய அளவில் கொண்டாடக்கூடாது, அதே போன்று தோல்வி அடைந்தாலும் சம மனநிலையுடன் இருப்பது நல்லதாக இருக்கும் என்பதை உணர்ந்து கொண்டு செயல்பட போகிறாருங்க. இது போன்றுதான் இந்த வேளையில் அதீத ஆட்சி பலத்தை பெற்றிருக்கக்கூடிய சூரியன் ஆட்சி பலத்தை இழந்தாலும் பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கிறார். உஷ்ண கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் இந்த வேளையில் உறுதியாகவே ஆட்சி பலத்தை இழந்தாலும் தனஸ்தானத்திற்குள் நுழைவதால் பெரிய அளவில் சிக்கல் இல்லை. ஏனென்றால் அஷ்டமம், அர்த்தாஷ்டகம், விரயம் போன்ற இடங்களில்தான் ராசியின் நாதர் பெரிய அளவில் சிரமத்தை ஏற்படுத்துவார். எனவே சுகஸ்தானமாகிய இரண்டாம் இடத்திற்குள் செல்வதால் உறுதியாகவே உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் நிச்சயமாக கட்டுக்குள் இருக்கும். மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் உடல்நிலையில் வலுவான முன்னேற்றத்தை சந்திக்க முடியும். பல நாட்களாக பல பிரச்சனைகளை சந்தித்து வந்தால் அவை உறுதியாக தீரும். அதோடு மட்டுமல்லாது அதிகாரம் கொண்ட கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. அவர் அதிகாரத்தை இழக்கக்கூடிய இந்த வேளையில் சற்று மற்றவர்களுடன் இணக்கமாக செயல்படுவது நல்லது. ஏனென்றால் உங்களுக்கு எதிராக உங்களுடன் இருப்பவர்களை சூழ்ச்சி செய்து உங்களை கவிப்பதற்கான சூழல் உண்டு. ஆனால் தனஸ்தானத்தில் நுழைந்திருப்பதால் வெற்றி உறுதியாக உங்களை தேடி வரும். இருந்தாலும் மற்றவர்களின் சூழ்ச்சி வலையில் மாட்டிக்கொள்ளாமல் சற்று கவனத்துடன் இருப்பது சிம்மராசிக்காரர்களுக்கு நல்லது. அது மட்டுமல்லாது முதன்மை கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எந்த ஒரு காரியத்தை துவங்க வேண்டும் என்றாலும் அதை துவக்குவிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக தொடங்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகிறார். புதிய வேலை வாய்ப்பு, புதிய தொழில் துவங்குதல் போன்ற சந்தர்ப்பம் நிச்சயமாக இந்த வேளையில் உங்களை தேடி வரப்போகிறது. ஆற்றல் கிரகமாகவும் திட்ட கிரகமாகவும் செயல் கிரகமாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. அவர் இந்த வேளையில் மிகவும் வலுவாக எவ்வளவு பெரிய தடை நிறைந்த காரிய பணிகளாக இருந்தாலும் அவற்றை நன்மை நிறைந்தவையாகவும் வளர்ச்சி நிறைந்தவையாகவும் செய்து முடிக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை, முழு எனர்ஜியை கொடுக்கக்கூடிய வலிமையை இந்த தருணத்தில் கொடுப்பதால் அதிரடியான வாய்ப்புகள் உறுதியாகவே இந்த வேளையில் மேசராசியின் உச்ச அதிபதியாகவும் ராசிக்கு அதிபதியாகவும் இருக்கக்கூடிய சூரியன் சிம்மராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான வெற்றி வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது அலைச்சல் சிரமம் இல்லாமல் பல நுணுக்கமான விஷயங்களை செயல்படுத்துவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அதோடு மட்டுமல்லாது மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். இந்த தருணத்தில் மிக பெரிய அளவிலான காரியங்களை சிறப்பாக செய்து முடிக்க முடியும். நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அரசு தொடர்பான காரியங்களில் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்பு உறுதியாக உங்களை தேடி வரும். அவசரப்பட்டு முடிவெடுக்காமல் புதன் வலுவாக தனஸ்தானத்தில் உச்சம் பெற்றிருப்பதால் நிதானமாகவும் நேர்த்தியாகவும் செயல்படக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கிறது. இலக்கை நோக்கி விரைவாக சென்று முடிப்பதோடு மட்டுமல்லாது அந்த இலக்கை அடைந்ததற்கு பிறகு அடுத்ததொரு இலக்கை நிர்ணயம் செய்து அதை நோக்கி கம்பீரமாகவும் விரைவாகவும் சுறுசுறுப்பாகவும் செயல்படக்கூடிய நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயம் நிறைவாக அள்ளி கொடுக்கிறாருங்க சூரியன். அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அதை தடையில்லாமல் செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறார். எனவே தொழில், வியாபாரம், உத்தியோகம் போன்ற பணிகளில் சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்கக்கூடிய சிக்கல்கள் பெரும்பாலும் கட்டுக்குள் இருக்கும். நினைப்பதை காட்டிலும் முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்தவையாக அமைவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். அது மட்டுமல்லாது எந்த ஒரு செயலை செய்தாலும் அவற்றின் மூலம் சிறப்பான வளர்ச்சியை காணக்கூடிய வகையில் நுட்பமாக செயல்படுவதற்கான சந்தர்ப்பத்தை புத ஆதித்ய யோகம் அள்ளி கொடுக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த வேளையில் நிச்சயமாக தினமும் காலையில் எழுந்து சூரியனை வழிபாடு செய்யுங்கள். சூரிய நமஸ்காரம் செய்வதால் உடலுக்கு தேவையான ஆற்றலும் புத்துணர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அன்றாட பணிகளை விரைவாகவும் துரிதமாகவும் செய்து முடிப்பதால் தங்களுடைய வாழ்வில் அனுதினமும் வளர்ச்சியை நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே சிம்ம ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வரும். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களுடைய வாழ்வில் மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்லக்கூடிய வகையில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் சிம்ம ராசிக்காரர்களுக்கு.